அல்ஹம்து ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். சுப்ஹானக லனா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானும் ஆரோக்கியம் என்றதில் பல பிரிவுகள் இருக்கிறது. அதில் ஒரு பிரத்யேகமான ஒரு ஒரு பிரிவாக ரமலானும் பெண்களும் அல்லது பெண்களோடு சம்மந்தப்பட்ட ஆரோக்கியம் அல்லது ரமலான் பெண்களோட அந்த அது அவங்களுக்கே உரிய அந்த பிரத்யேகமான சில நிலைகளில் எப்போ எவ்வாறு கையாளலாம் கையாளப்படலாம் என்று சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ரமதான் என்ற நேரம் நோன்பு நோற்பதிலிருந்து தடுக்கப்பட்ட ஆக்கள் என்று பெண்களோட சம்மந்தப்பட்ட நேரம் ரெண்டே ரெண்டு பிரிவினர்கள் தடுக்கப்படுறாங்க. அதாவது நோன்பு நோக்கிறது கூடாது. அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் இங்கிலீஷில் ஃபொபிடன், அதாவது தடுக்கப்பட்ட ஆக்கள். அது ரெண்டு குரூப் தான். குர்ஆனில் நேரடியாக சொன்னது ரெண்டு குரூப் தான். அது ஒன்று தான் மாதாந்த ருதுன்னு சொல்லக்கூடிய மந்த்லி வரக்கூடிய பீரியட்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம், அல்லது மாதவிடாய் ஏற்பட்டு இருக்கிற அந்த பெண்கள். அது அல்லாமல் ரெண்டாவது குரூப் தான் பிரசவ ருதுன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒருத்தர் நார்மல் டெலிவரி அல்லது பிள்ளை பேர் பிரசவத்துக்கும் பிறகு ஏற்படக்கூடிய அந்த குருதி போக்கு நிலையில் உள்ள இருக்கக்கூடிய பெண்கள். ஆகவே இந்த ரெண்டு குரூப்பை சேர்ந்தவங்க தான் நோன்பு நோக்கத்திலிருந்து தடுக்கப்பட்டார்கள். ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா ஃபொபிடன் பண்ணப்பட்டார்கள். அது இல்லாமல் இதில் எங்களுக்கு எந்த விதமான ஒரு என்ன ஒரு ஒரு கிரே ஏரியாவோ அல்லது ஒரு மந்த மயக்க நிலை ஒன்றும் இல்லை. இது கிளியர் கட்டானது, தடுக்கப்பட்டு தடுக்கப்பட்டது தான். அதாவது மாதவிடாய் உள்ள பெண்கள் அல்லது பிரசவ ருதுக்கு உட்பட்ட அந்த பெண்கள் டெலிவரிக்கு பிறகு இதில் எந்த விதமான டவுட்டுகளோ இல்லைண்டா கிரே ஏரியாஸ் இல்லை. ஆனாலும் சில எக்ஸம்டட் விதிவிலக்கு அல்லது அனுமதிக்கப்பட்ட சில நியமமான நிலைகள் பெண்களோடு சம்மந்தப்பட்டது இருக்குது. அதில் தான் ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. ஆகவே அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நான் பார்க்குறேன். ஆகவே இதிலேயும் மாதவிடாய் உட்பட்ட பெண்கள் என்ற நேரம் அதை நான் கொஞ்சம் கதைச்சிட்டு போட்டு அடுத்தடுத்த பகுதிகள் நிலை போகலாம்னு நினைக்கின்றேன். மாதவிடாய் என்ற நேரம் ஒரு பெண் உண்மையிலேயே இப்போ நோம்புக்கு முத, அதாவது ரமலான் மாதத்துக்கு அடையிறதுக்கு முதுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய நார்மலான ஒவ்வொருத்தருக்கும் இது வித்தியாசப்படலாம். அவங்களுக்கே உரிய இந்த மாதவிடாய் சக்கரம் சம்மந்தப்பட்ட ஒரு அறிவு கட்டாயமாக இருக்கணும், இருக்கும். அதாவது எத்தனை நாள், அதாவது எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருகிறது என்றது ஒரு விஷயம். அது இல்லாமல் அப்படி வந்தாலும் எவ்வளோ நாளைக்கு அது இரத்த போக்கு இருக்கும் என்றது ஒவ்வொரு பெண்களுக்கும் வேறுபடும். அது அவங்களுக்கு தெரியுமா இருக்கணும். உதாரணமாக சிலவங்களுக்கு இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு முறை வரலாம், அல்லது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை வரலாம். இல்லைன்னா வெரி இரகுலர், இரகுலர்ன்ற மூன்று ரெண்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. அவங்கள அல்லாத பொதுவாக அவங்களுக்கு வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி சொல்லக்கூடிய எந்த கால அடிப்படையில் வருகிறது, அதெல்லாம் அப்படி வந்தாலும் எவ்வளோ காலம் அவங்களுக்கு இரத்தப்போக்கு இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். என்னென்னா அப்படி தெரிஞ்சிருக்கக்கூடியதில் நாங்கள் நார்மல் மென்ஸ்ட்ருவல்னு சொல்லி இந்த ரமலான் இதில் எடுக்கிற ஒரு விஷயம்தான். உங்களுக்கு பொதுவாக ஒருத்தருக்கு ஏழு நாள் தான் ப்ளீட் ஆகுதுன்னு சொன்னா, சில நேரம் நோன்பு காலத்தில் அந்த சீதோப்ப நிலை அல்லது அந்த வெப்ப தட்ப நிலை அதில் ம அந்த நோன்பு நோட்கனூடாக ஏற்படக்கூடிய மிகச்சிறிய ஹோமோன் மாற்றங்கள்னால சில நேரம் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கூடுதலாகவும் ப்ளீட் ஆகலாம். ஆகவே பேணுதல் அல்லது இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களோட கருத்துப்படி ஏழு நாள் என்னன்னு சொன்னால் அடிஷ்னலாக ஒரு மூன்று நாள் நீங்கள் விட்டுட்டு மூன்று நாளைக்கு பிறகு அவங்களோட நோன்பை கண்டினியூ பண்ணலாம். உதாரணமாக அங்கே வரக்கூடிய நாள் நாலு நாளுண்டா நாலு நாளோட இன்னும் அடிஷ்னலாக மூன்று நாள் சேர்த்து அந்த நாள் கவர் ஆகிறதுக்கு பிறகும் ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்தேன்னு சொன்னாண்டா அது உண்மையிலே நார்மல் மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் நோ அந்த சாதாரண மாதவிடாயாக இருக்காது. அவங்களுக்கு அதிலிருந்து நோன்புகளையும் நோன்பை நோக்கலாம், அதே நேரம் தொழுகையை மேற்கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு முறையும் சே உழு செய்கிறதே அந்த தொழுகைக்கு போதுமான அளவு அதிலிருந்து சுத்தம் பெறத்துக்குரியதாக இருக்கும். ஆகவே இது நார்மலான விஷயம். நார்மலான மென்சல் வரக்கூடிய ஆட்களுக்கு ஒரு அடிஷ்னல் த்ரீ டேஸ் இருந்துட்டு அவங்களோட நோன்புகளையும் தொழுகைகளையும் மேற்கொள்ளலாம் என்றது ஒரு ஒரு அடிஷ்னல் இது. அது இல்லாமல் நான் போகிற அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் ப்ரெக்னென்சி. அதாவது ப்ரெக்னென்ட் டைமில் இருக்கக்கூடிய சில சில கண்டிஷன்ஸ் அல்லது இது விதிவிலக்கு அல்லது அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட் வழங்கப்பட்டிருக்கிற ஒரு குரூப் தான் கர்ப்பிணி தாய்மார்கள்னு சொல்லுவோம், ரைட்? அப்போ அது சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இது பண்ணுறேன். உதாரணமாக கர்ப்பிணி தாய்மார்கள், அதாவது ப்ரெக்னென்ட் மதர்ஸை எல்லோரும் நாங்கள் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வீதமான அவங்க வந்து லோ ரிஸ்க். லோ ரிஸ்க்குன்னு சொன்னால் அவங்க ப்ரெக்னென்ட்ன்ற அந்த நிலைமையை தவிர்த்து வேறு எந்த விதமான அதிக ஆபத்தும் இல்லாத நிலையை நாங்கள் சொல்லுவோம் லோ ரிஸ்க்கானவங்க. அப்போ லோ ரிஸ்க்காக இருக்கக்கூடிய ப்ரெக்னென்ட் மதர்ஸ் பொதுவாகவே நோன்பு நோக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் ஹை ரிஸ்க் மதர்ஸ் இருப்பாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வீதம், பத்துக்கும் பதினஞ்சு வீதத்துக்கும் இருக்கக்கூடிய ஹை ரிஸ்க் ஆன ப்ரெக்னென்ட் மதர்ஸ் வந்து நோன்பு நோக்கதிலிருந்து தவிர்த்து கொள்வது நல்ல. ஏன்னா இஸ்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, அந்த அனுமதியை பயன்படுத்துறதும் இஸ்லாத்தில் ஒரு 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 ஏவல்கள நாங்கள் பின்பற்றுறதுக்கு சமனாகுன்ற அந்த அடி அடிப்படையிலையும் ஹை ரிஸ்க்கான ப்ரெக்னென்ட் ஆக்கள் நோன்பு நோக்கிறதுலேருந்து தவிர்த்து கொள்ளலாம். இப்போ ஹை ரிஸ்க்கானவங்க எப்படி வருவாங்கன்னா அவங்க ஒரு மூணு கேட்டகரிஸில் வருவாங்க. ஹை ரிஸ்க்கானவங்க பொதுவாக இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் பிளசென்டா, அதாவது நோம் கர்ப்பிணி தாய் ஒன்றிலிருந்து பிள்ளைக்கு போகக்கூடிய எல்லா போஷணையும் இந்த பிளசென்டான்ற அந்த நாங்கள் சொல்லுவோம் சூலகம் அல்லது அந்த அதிலிருந்து தான் போகும். சாரி சூலகம் இல்லை, அந்த இந்த பிளசென்டான்னு சொல்லக்கூடிய அந்த இதிலிருந்து தான் பிள்ளைக்கு போகும். பிள்ளையிலிருந்து வரக்கூடிய எல்லா கழிவுகளும் அதனூடாக தான் உம் உமக்கு வரும். ஆகவே இந்த பிளசென்டால் ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய நிலைமைகள் இருந்தான்னு சொன்னால் அந்த ப்ரெக்னென்ட் மதர்ஸ் வந்து நோம்பு நோக்காமல் இருக்கிறது நல்லா. நான் இப்படி சொல்கிறதா இருந்தேன்னா பிளசென்டாவில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், உதாரணமாக அவங்களுக்கு அரி இந்த ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய அதிக குருதி அழுத்தம், அதனூடாக அவங்களோட யூரினில் புரோட்டீன் வெளிப்படுற அளவுக்கு குருதி அழுத்தம் ப்ரெஷர் வந்து கூடுதலாக இருக்கிற பெண்கள் அவங்களோட ப்ளசண்டால சின்ன இஷ்யூஸ் இருக்கலாம், அவங்க தவிர்த்து நல் கொள்வது நல்ல நோன்பு பிடிக்கிறதுலேருந்து. அது இல்லாமல் பிள்ளை சின்னதாக இருக்கிறது, நாங்கள் சொல்லுவோம் ஐயூஜிஆர்னு சொல்லுவோம். அந்த சின்ன பிள்ளையோட வளர்ச்சி போதாத நிலையில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி தாய்மார்களும் இந்த ஹை ரிஸ்க் கேட்டகரியை சேருவாங்க. அவங்களுக்கும் நோம்பிலிருந்து விதி விலக்காகிறாங்க, அதாவது நோன்பு நோக்காமல் இருக்கலாம். அது அது அல்லாமல் சில இதுகள் இருக்கும் வந்து சில ட்வின்ஸ், அதாவது இரட்டை பிரசவ நிலைகள், உதாரணமாக ட்வின்ஸில் இருப்பாங்க, சில கண்டிஷன்ஸ் இருக்கும். அது ஸ்பெஷலான சில ட்வின்ஸ் அந்த கேட்டகரியிலையும் நோன்பு நோக்காமல் இருக்கிற நல்லம் என்று அது ஹை ரிஸ்க். நோன்பு நோக்கிறதனூடாக குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு வரலாம் என்று எதிர்பார்க்கக்கூடிய இந்த நிலைமைகள் தான் நாங்கள் சொல்லுவோம் ஹை ரிஸ்க்னு சொல்லி. அது அல்லாமல் இது முதலாவது கேட்டகரி, அதாவது ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சியில் இருக்கக்கூடிய முதலாவது கேட்டகரி அவங்களோட பிளசண்டாக சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் உள்ளவங்க. உதாரணமாக ட்வி சில ட்வின் ப்ரெக்னென்சிகள், பிள்ளையோட வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய நிலைமை, அல்லது அதிக குருதி அழுத்தம், அதாவது ப்ரெக்னென்சி இன்டியூஸ்ட் ஹைப்பர் டென்ஷன் அல்லது ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லக்கூடிய நிலைமைகள், இவங்க அவங்க இப்படியானவங்க வந்து நோம்பு நோக்காமல் இருக்கிறது சிறந்தது. ரெண்டாவது கேட்டகரி தான் ஏதாவது காரணத்துக்காக வேண்டி நீரிழப்பு வீதம் கூடுதலாக எதிர்பார்க்கக்கூடிய ப்ரெக்னென்சி. உதாரணமாக ப்ரெக்னென்சியில் முதலாவது மூன்று மாதத்தில் அதிகமான வாந்தி, குமட்டல் அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு நீர் இந்த உடம்புக்கு ஹைட்ரேஷன் அளவு குறையலாம், அதாவது டீஹைட்ரேட் ஆகலாம் என்ற நிலையில் அல்லது பயப்படுற நிலையிலையும் அவங்களுக்கு நோம்பிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். அதெல்லாம் மூன்றாவது முக்கியமான ஹை ரிஸ்க் கேட்டகரி தான் ஏனைய நோய் நிலைமைகள் காணப்படக்கூடிய கர்ப்பிணி தாய்மார். உதாரணமாக அவங்களுக்கு சுகர் இருக்கலாம், நீரிழிவு நோயோட ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க, அல்லது ப்ரெக்னென்சி காலத்தில் நீரிழிவு வருகிறது, சுகர் கூடுது, அந்த சுகருக்கு இன்சுலின் போன்ற சில மருந்துகளும் தேவைப்படுற நிலைமையில் அது வந்து அவங்க நோன்பு நோக்காமல் இருக்கிறதுக்குரிய ஒரு இதண்டாக இருக்கலாம். அவங்களுக்கும் நோன்பு நோன்பு நோக்கத்திலிருந்து அவங்க தவிர்த்து கொள்ளலாம், இஸ்லாம் அனுமதி இருக்கிறது. அதல்லாமல் இன்னும் சில நோய் நிலைமை, உதாரணமாக சொல்லுவோம் அஸ்மான்னு சொல்லக்கூடிய அந்த நிறைய இன்ஹேலர்ஸ் அதிகமாக தேவைப்படக்கூடிய அல்லது வெரி ஃப்ரீக்குவெண்ட்டாக மருந்துகள் பாவிப்பதனூடாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சில நோய் நிலைமைகள் இருக்கும். ஆகவே அதனூடாகவும் அவங்க நோயில் நோம்பிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் இதில் சில நோய்கள் இருக்கும், நோய் வந்து அவங்கள நோ நோம்பிலிருந்து தவிர்த்து கொள்ள வைக்கும், அல்லது சில நேரம் அந்த நோயை கண்ட்ரோல் பண்ணுற மருந்து வந்து அவங்கள நோ நோம்பிலிருந்து தவற வைக்கும். இது ரெண்டு காரணத்துக்குனாலும் அது வைத்தியரோட அனுமதிக்கு ஏற்ப மாதிரி அவங்க நோன்பு பிடிக்காமல் இருக்கலாம். என்னோட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கிற ஒரு அனுமதி அல்லது ஒரு சலுகையாக இது கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது அல்லாமல் முக்கியமான ஒரு விஷயந்தான், நாங்கள் பொதுவாக சொல்லுவோம், கர்ப்பிணி தாய்மார் நீங்கள் டிசைட் பண்ணணும் உங்களோட listen to your body, not your mind. நாங்கள் பொதுவாக நோன்பு அல்லது ரமலான் மாதத்தில் ஒப்பிட்ட நேரம் அது எங்களுடைய உடம்புக்கும் தான் மனதுக்கும் உரிய மிக முக்கியமான ஒரு ஒரு பயிற்சி. என்றாலும் நாங்கள் பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம்தான், ப்ரெக்னென்ட் மதர்ஸ், அதாவது கர்ப்பிணி தாய்மார்கள் நீங்கள் நோன்பு நோப்பீங்க, நோன்பு நோட்டுட்டு உங்களோட உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் அல்லது உங்களோட அது வந்து மிச்சம் ஒரு மிச்சம் இதாக நீங்கள் ஃபீல் பண்ணுறதாக இருந்தான்னு சொன்னால் நோன்பை விடலாம். அல்லது அப்படி அல்லாமல் நீங்கள் உங்களை மிச்சமாக அதிகமாக வருத்தி கொண்டு நோன்பு நோற்ற நிலைமையில் பிள்ளைக்கு ஏதாவது பாதிப்பு வருமா இருந்தாண்டா அது நன்மையாக மாறாது. அதை நாங்கள் சிம்பிளாக சொல்லுவோம், எந்த ஒரு பெண்களுமே கர்ப்பிணி தாய்மார்கள் பொதுவாக எண்பத்தஞ்சு வீதமான லோ ரிஸ்க் அவங்க நோன்பு நோக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்றாலும் நீங்கள் தொடர்ந்து நோன்பு நோக்கலாம் அல்லது விட்டு விட்டு நோக்கலாம், அனுமதி இருக்கிறது. ஆனாலும் உங்களோட பொடி என்ன சொல்லுதுன்னு லிசன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமாக உங்களோட சஹர் சாப்பாடுகளும் அல்லது இஃப்தாருக்கு நேர உணவு பழக்க வழக்கங்களும் உங்களோட ஒரு ஆரோக்கியமான லெவலில் இந்த நோன்பை பிடிக்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்றது ஒரு விஷயம். ஆகவே அந்த இதுகள் தான் ப்ரெக்னென்ட் சம்மந்தப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களோடு இருக்கக்கூடிய சில விஷயங்கள். அது இல்லாமல் பாலூட்டும் தாய்மார்கள் இருப்பாங்க. எகெயின் பாலூட்டும் தாய்மார்கள் நோன்பு நோட்கதிலிருந்து தடுக்கப்பட்டவங்கள் அல்ல, அவங்களுக்கு சில விதிவிலக்கு இருக்குது. கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் நோன்பு நோற்பது வந்து விதிவிலக்கானவர்களே தவிர தடுக்கப்பட்டவங்கள் அல்ல. அதுக்குரிய விளக்கம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆகவே தா பாலூட்டும் தாய்மார்கள் எடுத்தேன்னு சொன்னால் மூணு கேட்டகரியாக அவங்களையும் பிரிக்கலாம். முதலாவது கேட்டகரி தான் அவங்க பாலூட்டும் தாய்மாராக இருப்பாங்க சூன் ஆஃப்டர் டெலிவரி, அதாவது டெலிவரியிலிருந்து டெலிவரியோடு வரக்கூடிய அந்த அந்த நிலைமையில், உதாரணமாக ஒரு ஒன்றரை மாதம் போல் அந்த ஒரு ஆறு கிழமை போன்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க பாலூட்டும் தாய்மார் தான். ஆனால் அவங்களுக்கு அந்த பிரசவ ருதுன்னு சொல்லக்கூடிய பிரசவத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த இரத்தப்போக்கும் இருக்கும். பிரசவத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய இரத்தப்போக்கு வந்து நோம்பிலிருந்து தடுக்கப்பட்ட அவங்க அவங்க தடுக்கப்பட்ட குரூப். ஆகவே அவங்க பாலூட்டும் தாய்மார்களாக இருக்கிற நேரம் அவங்களும் தடுக்கப்பட்டவங்க தான். அது முதலாவது கேட்டகரி. அதை முத ஆறு கிழமை எல்லைக்கு உட்பட்ட பாலூட்டும் தாய்மார்கள் நோன்பு நோக்கக்கூடாது. அது அவங்க தடுக்கப்பட்ட குரூப்பாக வருவாங்க. பாலூட்டும் தாய்மார்கள் என்ற காரணத்துக்காக வேண்டிய அல்ல, பிரசவ ருதுவில் இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு நோன்பு நோக்க முடியாது. அதெல்லாம் ரெண்டாவது குரூப் இருப்பாங்க, முத ஆறு மாதத்துக்கும் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய பாலூட்டும் தாய்மார். அது எங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிள்ளை பிறந்து ஆறு மாதம் வரும் வரையில் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னு சொல்லக்கூடிய தாய்ப்பால் மட்டும்தான் அந்த பிள்ளைக்கு ஊட்டப்படணும். இப்படியான தாய்மார்கள் அகெயின் நான் ஏற்கனவே சொன்னது போல் அவங்களோட பொடிக்கு பொடியை என்ன சொல்லுதோ அதுக்கு லிசன் பண்ணி அவங்கள நோன்பை விட்டு விட்டு அல்லது தொடர்ச்சியாகவோ பிடிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அனுமதி இருக்குது விட்டு பிடிக்கிறதுக்கு. அது இல்லாமல் மூன்றாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய பாலூட்டும் தாய்மார்கள் தான் ஆறு மாதத்துக்கு பிறகு ரெண்டு வயசு வரும் வரையில் இருக்கக்கூடியவங்க. அது பிள்ளைக்கு ஏற்கனவே தாய்ப்பாலுக்கு மேலதிகமாக வேறு அந்த ஆகாரம் உணவுகளும் வழங்கப்படுறதுனால அவங்க பொதுவாகவே நோன்பு நோக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதுதான் த பாலூட்டும் தாய்மார்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு இதுண்டாக போகிறேன். இந்த திருப்பியும் நான் ஏற்கனவே கதைச்சதில் இன்னொரு தொடராக அந்த மென்ஸ்ட்ருவேஷன், அதாவது மாதவிடாய் நிலையில் இருக்கக்கூடிய சில கண்டிஷன்ஸ், சில சில அந்த கிரே ஏரியாஸ் இருக்கும், பொதுமக்களுக்கும் இருக்கும், அது இல்லாமல் வைத்தியர்களுக்கும் இரு காணப்படக்கூடிய சில கிரே ஏரியாஸை மட்டும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணிட்டு போகிறேன். இதில் ஒவ்வொருத்தர் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு பெண்களும் கட்டாயமாக அவங்களுக்கே உரிய மாதவிடாய் சக்கரம் அல்லது நாட்கள் சம்மந்தப்பட்ட ஒரு அறிவு கட்டாயம் இருக்கணும். ஆகவே அதை வச்சு தான் நோன்பு எந்தளவு தூரம் நோக்கலாம் தடுக்கப்படுறது என்றது தீர்மானிக்கப்படும். இது எங்களுக்கு ஆகவே மாதவிடாய் இருக்கக்கூடிய நிலையில் நோன்பு நோக்க இயலாது என்றது உண்டு. ஆனால் நார்மல் மாதவிடாயம் தாண்டி இன்னும் ஒரு மூன்று நாள் பார்த்து அதுக்கு மேலதிகமாக அவங்க இரத்தப்போக்கு இருந்தாண்டா நோம்பு நோக்கலாம். ஆனால் கட்டாயம் அதுக்குரிய மருந்தும் எடுக்கணும். ஏன்னா அது ஒரு நார்மல் மென்ஸ்ட்ருவேஷனில் வரக்கூடிய நிலைமை அல்ல, மூன்று நாளையும் தாண்டி வரதாக இருந்தாண்டா. அது இல்லாமல் சில இதுகள் இருக்குது. நாங்கள் சொல்லுவோம் போஸ்ட் கோயிட்டல் ப்ளீடிங், அதாவது பொதுவாக உடல் உறவிற்கு பிறகு வரக்கூடிய சில ப்ளீடிங் வந்து நார்மல் மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் மாதவிடாயோடு சம்மந்தப்படாது, அது நோன்பை முறிக்காது. அது இல்லாமல் பொதுவாக வளமையாக அது அந்த ரெகுலராக வரக்கூடிய ஒருத்தருக்கு இடையில் ஒரு நாள் ரெண்டு நாள் இரத்தப்போக்கு காணப்படுறதும் அது நார்மல் மாதவிடாய் அல்ல, அதுவும் நோன்பை முறிக்காது. அது இல்லாமல் சில இது காரணங்களுக்கும் வேறு சில காரணங்கள்னால ஹெவியாக இருக்கும், அந்த இரத்தப்போக்கு ஆக கூடுதலாக இருக்கும், அதுவும் பொதுவாக நோன்பை முறிக்காது. அது ஒரு நோய் நிலைமை, கட்டாயம் நோய்க்கு மருந்து எடுக்கணும். அது இல்லாமல் நோன்பை பிடிக்கலாம். ஏன்னா இது நோன்பு பிடிக்கக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டவங்க வந்து ஃபிசியாலஜி, அதாவது பொதுவாக மாதவிடாய் சக்கரத்தில் இருக்க மாதவிடாய் நேரத்தில் இருக்கிறதான் தவிர ஏனைய இரத்தப்போக்குகள் வந்து இதுக்கு சம்மந்தப்படாது. அது இல்லாமல் சில பெண்கள் இருப்பாங்க, ஐம்பது வயதுக்கு பிறகு மாதவிடாய் மு முழுமையாக நின்று இருக்கும். ஆனாலும் ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சில இரத்தப்போக்குகள் அவதானிக்கலாம். அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் போஸ்ட் மெனோபோசல் ப்ளீடிங். இப்படியானவங்களும் நோன்பு நோக்கலாம். நோன்பு அந்த அந்த இரத்தப்போக்கு வந்து நோன்பை முறிக்காது. ஆனாலும் இது ஒரு நோய் நிலைமை, கட்டாயம் இந்த நோய்க்கு மருத்துவரை நாடி அதுக்குரிய சிகிச்சை பெறப்படணும். உதாரணமாக இந்த வளமையாக நடக்கக்கூடிய மாதவிடாய் சக்கரம் நின்று ஒரு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய எந்த ஒரு குருதி போக்கையும் நாங்கள் சொல்லுவோம் போஸ்ட் மெனோபோசல் ப்ளீடிங். ஆக அப்படி அவங்க நோன்பு நோக்கலாம். ஆனால் இது ஒரு நோய் நிலைமை, நோய்க்குரிய மருந்து எடுக்கப்படணும். அது அல்லாமல் வளமையாக சொல்கிறது போல் மென்ஸ்ட்ரல் அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளை தாண்டி எந்த ஒரு ப்ளீடிங்குமே அது அப்நார்மல் ப்ளீடிங், அதுக்கு காரணம் இருக்குது. காரணம் இருக்குதுன்னு ஒரு நோய் ஒன்றாக இருக்கலாம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தது தான் சரியே தவிர நோன்பை அல்லது தொழுகை விடக்கூடிய காரணம் அல்ல. சில ஸ்பெஷல் இதுகள் இருக்கும். முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் சில ஸ்பாட்டிங், உதாரணமாக ஆரம்ப மூணு மாதத்தில் சில பெண்கள் இது இது பண்ணுவாங்க, சிறிதாக இரத்தம் படுறது ஸ்பாட்டிங்னு சொல்லுவோம். அல்லது த்ரெட்டன் மிஸ்கரேஜ், அதாவது புள்ள இந்த கரு ஒழுங்காக வளர்ந்துட்டு வரும், ஆனாலும் கருவில் இருந்து வரக்கூடிய சில சில ப்ளீடிங் அது வந்து நோம்பை முறிக்குமான்னு சொன்னால் அதுவும் நோம்பு முறிக்காது.
ப்ரெக்னென்சி டைமில் ஏற்படக்கூடிய, அதாவது கர்ப்பிணி தாய்மாரோட நிலைமையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சின்ன சிறிய ப்ளீடிங்கும் நோன்பை முறிக்காது. அதன் அதே நேரம் அபோர்ஷன் ஒன்றுக்கு பிறகு வரக்கூடிய குருதி போக்கு அது ரெண்டு இது இருக்குது. உதாரணமாக டெலிவரிக்கு பிறகு வரக்கூடிய அந்த கேட்டகரியில் இவங்க அடங்குறதுனால நோன்பு நோக்க முடியாது. ஆனாலும் அதுவும் தாண்டி மூன்று கிழமையும் தாண்டி ப்ளீட் ஆகிறதா இருந்தாங்க ஒரு அபோர்ஷனுக்கு பிறகு அவங்க நோன்பு நோக்கலாம். ஏன்னா மூன்று கிழமையும் தாண்டி அபோர்ஷனுக்கு பிறகு ப்ளீடிங்காக இருக்கிறது வந்து நார்மல் இல்லை, இது வேறு காரணமாக இருக்கலாம். ஆகவே காரணத்துக்கு மருந்தெடுத்து எடுப்பதனூடாக நோன்பையும் நோக்கலாம். அதே நேரம் சில பெண்கள் சில சில காரணங்களுக்காக வேண்டி சில மருந்துகள் பாவிப்பாங்க. அதாவது இந்த மென்சஸை டிலே பண்ணுறதுக்காக வேண்டி பொதுவாக உம்ரா, ஹஜ் போன்ற சந்தர்ப்பங்களில் அந்த மாதவிடாயை டிலே பண்ணுறதுக்கு பாவிக்கிற சில மருந்துகள் இருக்குது. அது ரமலான் மாதத்தில் பாவிக்கிற சம்மந்தப்பட்ட வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அதை நான் இதில் இது பண்ண வரையில்லை. ஆனாலும் ஏதாவது ஒரு மருந்துக்கு, அதாவது அந்த மென்சஸை டிலே பண்ணுற சில மருந்துகள் யூஸ் பண்ணுறது அதன் ஊடாக அந்த மருந்து பாவிக்கிற நேரம் ஏற்படக்கூடிய சில ப்ளீடிங், அதுக்கு நான் சொல்லுவேன் விட்ரோவல் ப்ளீடிங் அல்லது அப்படியான ப்ளீடிங்கள் வந்து உண்மையிலே நார்மல் மென்சஸோடு சம்மந்தப்பட்டது இல்லை, அவங்களுக்கும் நோன்பு நோக்கலாம். இதெல்லாம் பல அறிஞர்கள் அல்லது மருத்துவம் சார்ந்தவங்கள்ட்டிருந்து எடுத்த ஒரு சம்மரி தான். அல்லாஹு அலம் என்றது ஒரு இதோட இதுகள் தான் பெண்களும் ஆரோக்கியம் அல்லது பெண்கள் இந்த ரமலான் சம்மந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் அவங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய சில கிரே ஏரியாஸ் அல்லது தெளிவில்லாத ஏரியாக்குரிய ஒரு சிறிய விளக்கமாக இருக்கலாம். எகெயின் அல்லாஹ் தான் மிக போதுமானவன், அறிந்தவன் என்றதை கேட்டு முடிச்சுக்கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.